குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்லும் பெற்றோருக்கு உதவித்தொகை வழங்க குயின்ஸ்லாந்து மாநில அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இது புதிய பள்ளி போக்குவரத்து உதவி திட்டத்தின் கீழ் நடப்பதாக கூறப்படுகிறது. இதன் கீழ் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்ல தனியார் வாகனங்களை பயன்படுத்தும் பெற்றோருக்கும் பொது போக்குவரத்து சேவைகளுக்கு தங்கள் குழந்தைகளை அழைத்து செல்ல தனியார் வாகனங்களை பயன்படுத்துபவர்களுக்கும் மானியம் வழங்கப்படும். இந்த புதிய மாநில அரசின் உதவித்தொகைக்கான தகுதி வீட்டிலிருந்து பள்ளிக்கு உள்ள தூரத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த உதவித்தொகையை பெற ஒருவரின் வீட்டிற்கு அருகில் உள்ள அரசு தொடக்க பள்ளி மூன்று தசம் இரண்டு கிலோமீட்டருக்குள் அமைந்திருக்க வேண்டும். அருகிலுள்ள மேல்நிலைப் பள்ளி நான்கு தசம் எட்டு கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் அமைந்திருப்பதும் கட்டாயமாகும். பொது போக்குவரத்து சேவைகளை பயன்படுத்தும் பள்ளி குழந்தைகளின் குடும்பங்களும் இதற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்களாவர். சுகாதார பராமரிப்பு அட்டைகள் அல்லது ஓய்வூதியதாரர் சலுகை அட்டைகளை சார்ந்திருக்கும் பள்ளி குழந்தைகளும் குழந்தை பாதுகாப்பு உத்தரவுகளின் கீழ் உள்ள மாணவர்களும் இதன் மூலம் பாதுகாப்பு நிகர உதவியை பெற தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர்.